Idam Valam entertainment நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசையில சந்தோஷ் தவாக்கர் அவர் வந்து இயக்கியிருக்கிற கோந்தல் அப்படிங்கிற அந்த மராத்தி படத்தை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். மராத்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில கிட்டத்தட்ட நல்ல வரவேற்பை வாங்கியிருக்கக்கூடிய ஒரு படமா இந்த படம் இருக்கு அப்படிங்கிறத நான் அங்க இருக்கிற சில நண்பர்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. பார்த்தப்போ பல்வேறு என்ன சொல்றது ரசிக்கக்கூடிய காட்சிகள் பல விஷயங்கள் இருக்கு. என்ன சொன்னா அது வந்து த்ரில்லர் படமா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. சந்தோஷ் தவாக்கருக்கு இது முதல் படம், அதுதான் வந்து அவருடைய டெபியூட் ஃபிலிம். பட் வந்து அது டெபியூட் ஃபிலிம் மாதிரியே இல்லை. அவர் வந்து ஏற்கனவே அஞ்சாறு படங்களுக்கு மேல கொடுத்து சக்சஸ்ஃபுல்லான டேரக்டரா இருக்கிற மாதிரி அவ்வளவு அழகா அந்த படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் பேச போறோம். நான் ஹரிஷ், நம்ம கூட அதை பற்றிலாம் பேசுறதுக்காக பிரியவர்கள் நினைச்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். சோ இந்த படத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி வந்து இளையராஜா இசையில வந்த அந்த பாட்டை பத்தி சொல்லியிருந்தோம். அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தது, அவரோட முதல் பாட்டு மராத்தில அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அது மூணாவது பாட்டுன்றது நிறைய வியூவர்ஸ் சொல்லி வந்துட்டு நம்ம திருத்திக்கிறோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். சோ இது மூணாவது பாட்டு. மூணாவது பாட்டு அது நம்ம அந்த பாட்டுக்கான ரிவ்யூ கொடுக்குறப்பவே அவ்வளோ எமோஷனல் பாண்டிங் இருந்தது நம்மளுக்கு அந்த பாட்டுல. அந்த ஒரு பாட்டே வந்துட்டு அந்த ப- படத்தோட உயிர் கொடுக்குற மாதிரி ஒண்ணு இருந்தது அப்படின்றது தான் நம்ம சொன்னோம். சோ அந்த சுமன்ன்ற கேரக்டர், அந்த பொண்ணோட கேரக்டர் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டரா வந்துட்டு அதுல பண்ணிருக்காங்க. சோ அதை தொடர்ந்து அந்த பாட்டு இருந்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம் நம்மளுக்கும் சேர்த்து. ஏன்னா இப்ப அந்த அந்த ஒரு படம் வந்துட்டு நம்ம பார்க்க போறது இல்ல. இப்ப இளையராஜா அவர்கள் இசையமைத்த அந்த பாடலை கேட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஏதோ இருக்கு அந்த படத்துல, என்ன எமோஷன் அது, என்ன உயிர் அது அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கத்துலதான் நம்ம பார்த்த இந்த படம் இது. பட் என்ன சொல்றது, ஒருத்தர் ரெண்டு பேருன்னுட்டுன்னு வந்து அந்த பாய் ஃப்ரெண்டுக்காக ஒரு கொலை பண்றதுன்ற அளவுக்கெல்லாம் வந்து அது எப்படி இருந்தது ஹரிஷ் உனக்கு பாக்குறப்போ?
ஃபர்ஸ்ட் வந்து கோந்தல் அப்படின்னா அந்த கோந்தல்ங்கிறது மகாராஷ்டிரால ஒரு கிராம பகுதியில நடக்கிற ஒரு விசேஷ வழிபாடு அப்படின்னு. புதுசா கல்யாணமான தம்பதிகளுடைய வாழ்க்கையில வரும் வர்ற அந்த தடைகளை நீக்கிறதுக்காக இந்த வழிபாடு நடத்துறாங்க. அந்த கிராமமே இந்த வழிபாட்டுல வந்து கலந்துக்கும். நாட்டுப்புற பாடல், பூஜை, பக்தி பாடல்னு விடிகிற வரைக்கும் இந்த கோந்தல் நடக்கும். அது அப்படிதான் இந்த படத்தினுடைய ஸ்டார்டிங்கும் ஆரம்பிக்குது, கதையும் ஆரம்பிக்குது. ஆரம்பத்துல வந்த இந்த பிஜிஎம், ஸ்டார்டிங்ல ஒரு பிஜிஎம் வருது. அது வந்து எங்க ஊர் ராசாத்தின்னு ஒரு படத்துல வந்து பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன்னு கங்கைமரன் சாருடைய பாட்டு. அது அந்த பாட்டை பேஸ் பண்ணி அந்த பாட்டை தழுவி இருக்கிற ஒரு டியூன் தான் வந்து அந்த பிஜிஎம்ல இருக்கிறத நான் பார்த்தேன். எனக்கு அப்படிதான் உணர தோணுச்சு.
ஓகே.
ஸோ அப்படிதான் அந்த படம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பிவா பிவாபா அப்படிங்கிறவர் தான் இந்த கோந்தல் பூஜையை வம்சாவளியா செஞ்சுட்டு வராரு. அவரை வச்சுதான் அந்த புதுமண தம்பதிகளான ஆனந்த் ராவ், சுமந்த் அவங்களுக்கான அந்த பூஜை நடக்குது. அந்த கிராமத்தோட தலைவர் அந்த பூஜைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விவசாய குடும்பத்தோட என்ன சொல்றது, அவங்களுக்கு வந்து கடன் கொடுத்துருக்காரு. அந்த கடனை வந்து திருப்பி வாங்குறதுக்காக அவங்ககிட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கடனை திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ நீ நிலத்தை எழுதி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு அடிச்சு நிலத்தை வாங்குற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் அவரோட மகன் சர்ஜேராவ் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அவரு அவர் வந்து சு அந்த சுமனை வந்து ஒருதலையே காத கால காதலிச்சுட்டு இருந்திருக்காரு. சுமன் வந்து தனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை, ஆனா வீட்டுல இருக்கிறவங்க கொடுத்த அழுத்தத்தினால கல்யாணம் பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுற காட்சிகள். அதுக்கப்புறம் ஆஹ் சர்ஜேராவ் கூட கல்யாணம் நடந்திருந்தா அந்த ஊர் தலைவரோட மருமகளா நான் ஆயிருப்பேன்னு சொல்லி சண்டை போடுற அந்த காட்சிகளாகட்டும். அதுக்கு அவங்க அம்மா கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனிமே அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை, உன்னுடைய டெசிஷன்லாம் வந்து நீ வந்து சமையல் சமையல் கட்டோட நீ வந்து அந்த அடுப்பங்கரையோட நிறுத்திக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு காட்சியெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னுமே மகாராஷ்டிரால கிராம பகுதிகளெல்லாம் வந்து பெண்களுக்கு இதுதான் வந்து இவ்வளவுதான் அங்க இருக்கிற அங்க என்ன சொல்றது அதிகாரம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் காட்டியிருக்கு அந்த படம் அப்படின்னு சொல்லுவேன் நான். அண்ட் சுமன் வந்து அந்த பூஜையில கலந்துறதுக்கு போகும்போது சஜேரா வந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவார்.
ஓகே.
அது நிலவை ஒப்பிட்டு அந்த பெண்ணை வந்து பேசி வெளிப்படுத்துவாரு. சுமனும் வந்து சர்ஜேராவை காதலிக்கிற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. பட் வந்து ரொம்ப டீஸ் பண்ணுவாங்க சுமனை சர்ஜேரா.
ம்.
ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அவங்க பூஜைக்கு போறாங்க. அதை பார்க்குற சர்ஜேராவோட நண்பர்கள் வந்து அவரை கிண்டல் பண்ணுவாங்க. நீ வந்து இவ்வளவு காதலிக்கிற, பட் அந்த பொண்ணு உன்னை வந்து ஒரு ஒரு பொருட்டாவே மதிக்கல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணும்போது அந்த பொண்ணு எனக்கு தான் கிடைப்பா, அந்த பொண்ணு நான் தான் வந்து திருமணம் பண்ணிக்க மறுபடியும் அப்படின்னு சொல்லி சர்ஜேராவ் சொல்றாரு. அதுக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீ கல்யாணம் பண்றதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம், முதல்ல இன்னைக்கு நைட் அந்த பொண்ணை தொட்டு நீ வந்து முத்தம் கொடுக்க முடியுமானாலும் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை வந்து சர்ஜேராவுடைய மனசுல ஒரு ஆழமான ஒரு கோபத்தை ஏற்படுத்தி அதை வந்து பதிய வைக்கும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து இளையராஜாவோட அந்த பாட்டு தொடங்குது. நம்ம பா நம்ம விமர்சனம் வச்சிருந்த அந்த பாட்டு வந்து தொடங்குது. விடிய விடிய நடக்கிற பூஜைகள், மேடை நாடகங்கள்லாம் அதுக்கப்புறம் நடக்குது.
चांदणं किती गोड दिस नटून बस अन कपूर जस.
அந்த மேடை நாடகத்தில் நடிக்கிற நடிகர் வந்து முரளி அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் வந்து நாடகம் போடுற குழுவில் இருக்கிறவர். அவர் தான் நாடகம் போடுற குழுவுக்கு தலைவராக இருக்காரு. அங்கே நாடகம் போட வந்தாரு. சுமனும் முரளியும் வந்து ஏற்கனவே காதலிச்சுட்டு இருக்கு இருந்திருக்காங்க. முரளி வந்து சுமன் அங்க வந்து அங்க வந்ததை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதும் ரொம்ப சந்தோஷத்தை துள்ளி குதிக்கிறாங்க. அப்ப வர அந்த பிஜிஎம்ஸும் வந்து ரொம்ப அழகா இருக்கு. அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. சர்ஜேரா வந்து சுமனை தனியா சந்திச்சு நெருக்கமா இருக்க முயற்சிக்கிறாங்க அந்த சமயத்துல. அப்போ வந்து சர்ஜேரா கிட்ட சுமன் சொல்றாங்க, நான் உங்க கூட இருக்கணும் அப்படின்னா என்னுடைய கணவரை நீங்க வந்து கொலை பண்ணிடுங்க, என்னோட கணவரை நீங்க கொலை பண்ணிட்டீங்கன்னா நானும் நீங்களும் வந்து சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கொலை பண்ணணும். ம்.
எப்படியும் வந்து விதவை பெண்ணுக்கு வேற வழி இல்லைன்னு எங்க அப்பா உங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, அதனால நீங்க வந்து எப்படியாவது அவனை கொலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சர்ஜராவை தூண்டி விட்டு போயிடுவாங்க.
आई, त्या अंध्यासोबत तुला पुन्हा पाहिलं ना, एक तर म्या जीव देईन, नाही तर जीवच घेईन बघ त्याचा.
मग घे की.
இன்னொரு பக்கம் முரளியையும் அவங்க வந்து காதலிக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அங்க என்ன பண்றது, சர்ஜரா வந்து திட்டம் போடுவாரு. அந்த நேரத்துல வந்து சர்ஜராவோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஆனந்த்ரா வந்து சுமன் கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனந்த்ரா அவங்க வருவாரு, சர்ஜராவை அதை பார்த்துட்டு மறைஞ்சிருவாரு. அதுக்கப்புறம் வந்து சர்ஜ ஆனந்த்ராவோட அம்மா அங்க வருவாங்க. அவங்க வந்து சுமன் கிட்ட இந்த நெருக்கம்லாம் நீங்க வந்து பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி திட்டி ரெண்டு பேரையும் அனுப்பி வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். அப்போ இதெல்லாம் பாக்குற சர்ஜரா ஆனந்த்ரா வந்து எப்படியா பொண்ணையா தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துருவாரு. கத்தியெல்லாம் எடுத்து அந்த சீன்லாம் ரொம்ப என்ன சொல்றது, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு நான் நான் பாக்குறேன் அந்த சீன்ல. அண்ட் சுமன் கூட அவர் நெருக்கமா இருக்கிற முயற்சிக்கிற சமயத்துல ஆனந்த்ராவை கொலை செஞ்சுட்டா தான் அவரோட வாழ தயாரா இருக்கிறது, வர தயாரா இருக்கிறதா வந்து சுமன் சொல்லிட்டதுனால எப்படியாவது கொலை செஞ்சே ஆகணும்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து சர்ஜரா வந்து திட்டம் போடுவார்.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்க, மேடை நாடகத்துல இந்த ஊர் தலைவர் தரப்பு கொடுக்குற பணத்துக்கு பீவா பாயை வந்து அவங்க அங்க இருக்கிற மேடை நாடகத்தார் வந்து ரொம்ப இழிவா பேச ஆரம்பிப்பாங்க. அவருடைய மருமகளை பத்தி இழிவா பேச ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிற அந்த பீவா பாவோட பேரன் விஷ்ணு வந்து இதுக்கு பழிவாங்க விதமா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் தலைவர் குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு பீவாபா கிட்ட எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, நான் அவங்க கிட்ட அந்த மேடை நாடகம் போடுறவங்க அவங்க கொடுத்துட்டு அதே மாதிரி நம்மளை எப்படி அவங்க அசிங்கமா பேசுறாங்களோ அதே மாதிரி அவங்களையும் அசிங்கமா பேச வைக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாரு. பட் அந்த பையனுக்கு வந்து பீவாபா வந்து பணம் கொடுக்க மாட்டார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்கிறேன்னு ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்பாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து முரளியை வந்து சுமன் தனியா சந்திப்பாங்க. முரளியை சந்திச்சு நம்ம எப்படியாவது நீங்க ஊரை விட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது சுமன் சொல்லுவாங்க, நம்ம நான் வந்து இதுக்கு பிளான் பண்ணிட்டேன், சரியான பிளான் பண்ணிட்டேன், நான் சர்ஜரா வந்து தூண்டி விட்டுருக்கேன், ஆனந்த்ரா வந்து சர்ஜரா எப்படியா கொலை பண்ணிடுவாரு, அதனால நான் விதவை ஆயிடுவேன், நான் விதவை விதவையானப்போ ஏற்கனவே வந்து உங்க எங்க அப்பாவுக்கு நான் உன்னை காதலிக்கிறது நல்லா தெரியும், ஸோ அதனால வேற வழி இல்லாம காதலிச்சவனுடைய சேர்த்து வச்சிருவாரு எங்க அப்பா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட சர்ஜேராவ் கிட்ட சொன்ன அதே கதையை உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு ஆனந்த்ராவும் மேடை நாடகத்துல அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. மேடை நாடகம் பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த விஷ்ணுங்கிற பையன் வந்து அஞ்சு ரூபா அந்த மேடை நாடகத்துல இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து ஊர் தலைவரையும் அவங்க குடும்பத்தையும் வந்து இழிவா பேசுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நடக்கும் அந்த என்ன சொல்றது, இந்த மேடை நாடகம் நடக்கும். ஸோ அந்த மேடை நாடகம் நடந்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஊர் தலைவர் அந்த மேடை நாடகத்தை நிப்பாட்டி இந்த டிராமா போட்டவங்களை அடிச்சு யார் சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்குறப்போ அந்த பையன் தான் சொன்னாங்கன்னு சொல்லி அந்த மேடை நாடகத்துல பண்ணிட்டு இருக்கவங்க சொல்லும் போது அந்த பையனை துரத்திட்டே போவார் ஊர் தலைவர்.
ம்.
அப்போ இவரும் சர்ஜராவும் அவ அவங்க அப்பா பின்னாடியே போவாரு. அங்க வந்து இந்த அந்த பையன் தப்பிச்சு போயிடுவான். அப்போ இவர் வந்து சர்ஜரா அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாரு, நான் இந்த பொண்ணை விரும்புறேன், சுமனை நான் விரும்புறேன், இந்த பொண்ணோட தான் நான் வாழணும்னு நினைக்கிறேன், இந்த பொண்ணு இல்லாம எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லும்போது, நீ வந்து ஊர் தலைவரோட பையன், அந்த கெத்தோட நீ இருக்கணும், நீ வந்து இந்த பொண்ணை நீ காதலிக்கணுங்கிற அவசியம், இந்த பொண்ணுக்கு சொத்தே கிடையாது பெரிய அளவுல, மாப்பிள்ளைக்கு தான் சொத்து, அவங்க வந்து சொத்தே கிடையாது, மாப்பிள்ளை தான் வந்து பணம் கொடுத்து இந்த பொண்ணை வந்து தன் கூட வாழறதுக்கு வச்சுட்டு இருக்காரே தவிர, நீ வந்து உனக்கு நான் பொண்ணு பார்க்கணும்னா உனக்கு வந்து ஊருக்கு ஒட்டுமொத்த ஊரை மெச்சுற அளவுக்கு அதிக சொத்து இருக்கிற பொண்ணாதான் நான் பாத்துக்கிறேன், நான் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றதோட எனக்கும் அந்த பொண்ணு மேல ஒரு ஆசை இருக்கு அப்படிங்கறத வெளிப்படுத்துவார் ஊர் தலைவர்.
ஓகே. ஓகே.
அந்த இடத்துல கோவப்பட்டு என்ன பண்ணுவாருன்னா, இவர் சர்ஜரா வந்து அவங்க அப்பான்னு கூட பார்க்காம தலையில அடிச்சு கொலை பண்ணிடுவார்.
ஓகே. ம்.
ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அவர் பீவாபா என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லி தன்னோட பையனை கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லி சர்ஜராவை அவரு தலையில அடிச்சு கள்ள தூக்கி போட்டு கொலை பண்ணிட்டு போயிடுவார்.
கொலை பண்ணிடுவாங்க. ம்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த மேடை நாடத்துல இருக்கிற அந்த முரளி என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆனந்தராவை கூப்பிட்டு, நீங்க வந்து இந்த பூஜையெல்லாம் முடிக்கணும்னா அந்த நதிக்கரை, யமுனை நதிக்கரையில போயிட்டு நீங்க வந்து கலசம் கொடுக்குற அந்த கலசத்தை கொண்டு போய் அங்க வச்சு அங்க இருக்கிற நதியில தண்ணி எடுத்து சூரியனை பார்த்து நீங்க வேண்டுங்க, சூரிய உதயம் வரைக்கும் நீங்க அந்த அந்த வேண்டுதல் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு முரளி அவருடைய ரூமுக்கு வந்துருவாரு. அங்க வந்து எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கும்போது சுமன் வருவா. சுமன் வந்து சொல்லுவா, இந்த மாதிரி சர்ஜராவுக்கு சொன்னேன், சர்ஜராவை எங்கேயுமே காணல, எங்கேயுமே பார்க்க முடியல. ஸோ அதனால வந்து நீ வந்து சர்ஜராவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆனந்தரா வந்து நதிக்கரைக்கு போயிருக்கான், அவனை அங்கேயே கொலை பண்ணிடலாம், நீயே சொல்லிடு. அப்படி ஒருவேளை சர்ஜராவை உன்னால பார்க்க முடியல அப்படின்னா நீயே வந்து ஆனந்தராவை அங்க கொலை பண்ணிடு அப்படின்னு விட்டுருவாங்க.
கொலை பண்ணிட்டு. ம்.
ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட சர்ஜேராவ் ஆனந்தராவோட பாட்டி அங்கதான் உட்காந்துருப்பாங்க. இவங்க வந்து அதை கவனிச்சிருக்கவே மாட்டாங்க.
ஓகே.
கடைசியில என்ன ஆயிடும் அப்படின்னா, சர்ஜரா ஆனந்தராவோட பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கண்ணு தெரியாது, நான் இது வரைக்கும் ஆனந்தராவோட வாய்ஸ் கூட சரியா கேட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சமாளிச்சிருவாங்க. இவங்களுக்கும் சரி தப்பிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சிட்டு போயிடுவாங்க. பட் அதுக்கப்புறம் நடக்கிற அந்த கிளைமேக்ஸ் சீன் தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இவர் வந்து ஆனந்தராவை வந்து கொலை பண்றதுக்கு போவாரு. ஆனா இங்க அவரே தான் கொலை கொலையாகி நிற்பார், முரளியை தான் கொலை பண்ணிருப்பாங்க.
ஓகே.
ஆனந்தராவ் அடுத்த நாள் காலையில எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு வந்து சுமன் வந்து குளிச்சுட்டு அங்க இருக்கிற அந்த துளசி இதுக்கு வந்து மாடத்துக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊத்திட்டு ரெடியா இருப்பா பூஜை பண்றதுக்கு. அப்போ ஆனந்தராவை எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. இவன் நினைச்சிட்டு இருக்கா ஆனந்தராவ் செத்து போயிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இவ ஒரு ட்ரீம்ல போயிடுவா. இந்த ட்ரீமுக்கும் அந்த இன்டர்லூட் இன்டர்லூட் மியூசிக் ஒன்று இருக்கும், இளையராஜா மியூசிக் அவ்வளவு அழகா இருக்கும் பா கேட்கறதுக்கு.
ம்.
आई, सांग ना, कोण आहे नवरदेव? गुळ कुठं ठेवलाय? अगं, गुळ कुठं ठेवलाय?
ஸோ பல்லாக்குல இந்த பொண்ணை தூக்கிட்டு போவாங்க.
ஓகே.
இந்த பொண்ணு வந்து நான் எனக்கு வந்து வேற ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறான், எனக்கு வந்து வேற ஒரு லைஃப் கிடைக்க போதும், இந்த பொண்ணு ட்ரீம் பண்ணிக்கிட்டே போவான் அந்த பல்லாக்குல. எனக்கு மாப்பிள்ளை யாருன்னு நீங்க சொல்லவே இல்லையாமா அப்படின்னு அந்த பொண்ணு அம்மாட்ட கேட்கும்.
நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அப்போ இந்த பொண்ணு வெளியில தலை நீட்டி மாப்பிள்ளையோட பின்பக்கம் அந்த பின்னந்தலையை மட்டும் பார்க்கும். அது அதோட அந்த ட்ரீம் கட் பண்ணிட்டு ஆனந்தராவோட அம்மா வந்து இந்த பொண்ணை தட்டி எழுப்பி நீ குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு வந்து பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க.
ம்.
குளிச்சுட்டு வந்து துளசி மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது தான் ஒரு பாடி நாங்க பார்த்துருக்கோம்னு சொல்லி ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து சொல்லுவார். ஆஹ் நதிக்கரை ஓரத்துல ஒரு பாடி மிதக்குது, செத்து மிதக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இவங்கெல்லாம் போவாங்க, அந்த பாடி பார்ப்பாங்க, அது ஊர் தலைவருடைய பாடியா இருக்கும்.
ஓகே.
அப்போ இவ இன்னொரு பாடி வந்து இன்னொரு நதி, அந்த நதிக்கரை இன்னொரு பக்கமே ஒதுங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. அங்க கூட்டிட்டு போனா இவ என்ன சொல்லிடுவா, நான் விதவி ஆயிட்டேன், ஆனந்தராவ் கொலை பண்ணிட்டாங்க யாரோ அப்படின்னு சொல்லி இவ அழுவா. பட் அந்த பாடியை திருப்பி முகத்தை பார்க்கும்போது தான் அது வந்து முரளிங்கிறதே தெரியும்.
ம். முரளி. ம்.
அவ்வளவு ட்விஸ்டா இருக்கும். கடைசியில ஆனந்தராவ் எங்கன்னு பார்க்கும்போது அந்த பாட்டியோட வீட்டு வாசல் உட்காந்துட்டு இருப்பான் ஆனந்தராவ்.
ஓகே.
எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஆனந்தராவ் செத்து போயிடுவான், முரளி வந்து இந்த பொண்ணை கூட்டிட்டு ஓடி ஓடி போயிடுவான்.
டேட் போயிடுவான்.
அது வந்து ட்விஸ்டா இருக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறதான் கதையா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. பட் அது கம்ப்ளீட்டா வேற மாதிரி ஒரு கிளைமேக்ஸை காட்டி, என்ன டேர்னிங் பாயிண்ட்ங்கிறது முரளியும் ஆனந்தராவும் சண்டை போடுறதும் டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கறத காட்டிருப்பாங்க. என்னை பொறுத்தவரை அந்த பாட்டி இருக்கிறது தெரியாம இவங்க பேசிட்டு இருப்பாங்கல்ல, அதுதான் டேர்னிங் பாயிண்ட்.
டர்னிங் பாயிண்டே. ஓகே.
அவங்க தான் வந்து ஒட்டுமொத்த விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்கிற மாதிரி இந்த கதையை கொடுத்து ரொம்ப அழகா முடிச்சிருப்பாங்க. கடைசியில அந்த முரளி யார் கொலை பண்ணாங்க அப்படின்னு அந்த பொண்ணு தெரிஞ்சுக்க நினைக்கும் போது ஆனந்தரோட காதுல அடிபட்டிருக்கும். அதை பார்த்துட்டு இவர் தான் கொலை பண்ணியிருப்பாரோ அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு தாட்டுக்கு வந்து வேற வழியே இல்லாம இந்த லைஃப்பை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி தான் அந்த கதையை முடிச்சு ரொம்ப அழகா இருக்கும். என்னை பொறுத்தவரை இது வந்து முன்னவே சொன்ன மாதிரி அவருக்கு ஃபர்ஸ்ட் படம்னு நான் நினைக்கல.
அதுதான் ரொம்ப மெச்சோர்டா இருந்தது. அந்த இது அஹ், என்ன சொல்றது, கதையோட கோர்வை எல்லாம் ரொம்ப மெச்சோர்டா இருந்தது. இதுல நீ சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த சமையல் கட்டு இஷ்யூ ஆகட்டும், டௌரி இஷ்யூ ஆகட்டும், ஏன்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்துட்டு அந்த ப- கல்யாணம் நிக்கிறது வந்துட்டு டௌரி ஜாஸ்தி கேக்குறாங்கன்னுட்டுன்னு. சோ அந்த டௌரி ஆகட்டும், இந்த முக்கோணம், ஆஹ், அந்த மூணு, ஒரு ஒரு பொண்ணு மூணு பையன்னுட்டுன்னு கொண்டு வந்த அந்த இது ட்ரையாங்கிள் ஆகட்டும், ரொம்பவே அழகா தான் இருந்தது படம் அப்படின்றத தான் சொல்லணும். ஆஹ் அது இன்னும் நீ சொல்றப்ப வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமா வேற இருந்தது. கண்டிப்பா வந்துட்டு எல்லாருமே பாஷை புரியலனாலும் வந்துட்டு அது ஒரு வாட்டி அதை நீங்க பாத்தீங்கன்னா அது என்னன்றது புரியும். ஏன்னா அந்த ட்விஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஒண்ணு எதிர்பார்த்து பாக்குறோம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு ரொம்ப டல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப டல்லா இருக்கும். Fifty minutes first half, fifty fifty two minutes first half ரொம்ப டல்லா இருக்கும்.
ஆமா.
உங்களுக்கு வந்து பொறுமையை சோதிக்கும், எதுக்கு இந்த படம் பார்த்தோம் அப்படின்னு பொறுமையை சோதிக்கும்.
ஆஹ் அந்த மாதிரி இருந்தது.
ஆனா செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு ஸ்பீடு எடுக்கும் பாருங்க, ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கம்ப்ளீட்டா இளையராஜாவுடைய அந்த பாட்டு, நம்ம விமர்சனம் வச்ச அந்த பாட்டு, அதுக்கப்புறம் அங்க நடக்கிற அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாத்தையும் காட்டிட்டு இருப்பாங்க, அதுலதான் போயிட்டு இருக்கும். இந்த பொண்ணு வந்து அந்த இவரை வந்து அந்த ஊர் தலைவருடைய பையனை வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி செடியூஸ் பண்ணி பண்ணிட்டு இருப்பா இவ. அது அது அப்படிதான் அந்த சீனே போயிட்டு இருக்கும். So First half இப்படிதான் போகும், ரொம்ப போரிங்கா இருக்கும்.
okay.
பட் செகண்ட் ஹாஃப் வந்து கம்ப்ளீட்டா மிஸ்ட்ரி த்ரில்லர் மாதிரி கொண்டு போய் பாடியிருப்பாங்க.
ஓகே.
யார் யாரை கொலை பண்றாங்கன்னே உங்களுக்கு கடைசி வரைக்கும் புரியாது.
தெரியாது. அந்த ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் கொடுத்து நம்மளையே அவ்வளவு குழப்பத்துல இதானது பத்தாதது, சுமனே வந்துட்டு குழம்பி நிக்கிற அளவுக்கு ஒரு ட்விஸ்ட கொடுத்த படம்னாக்கா இதுதான் சொல்லணும். உண்மையிலேயே வேறம்மா.
எனக்கு இதுல இன்னும் பிடிச்ச ஒரு காட்சி என்னன்னா, யாருக்கு எங்க இடம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இடம் கொடுக்கணுங்கிறத அந்த ஒரு கோழியை வந்து காட்டி வச்சிருப்பாங்க. அந்த சுமன் என்ன பண்ணுவான்னா அந்த கோழியை பார்த்துட்டு அந்த இதை வச்சு மூடிடுவா.
ம்.
அப்போ ஆனந்தராவ் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதுக்கு வாய் பேச முடியாத ஜீவன், அதை ஏன் போட்டு நீ மூடுற, அதை ஏன் போட்டு அடைக்கிற அப்படின்னு சொல்லி அந்த கோழியை வந்து திறந்து விட்டுருவாரு. கடைசியா சுமன் ஆனந்தராவே வந்து அந்த கோழியை மூடிடுவார், கூடையை போட்டு மூடி வச்சிருவாரு.
ஓகே. ஓகே. ம்.
அது எப்படின்னா யாருக்கு எங்க என்ன இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துற மாதிரி, அந்த காட்சி தெளிவுபடுத்துற மாதிரி இருக்கு.
எங்க என்ன இடம் கொடுக்கணும்.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. இது வந்து நிறைய கிராமங்கள்ல இப்படிதான் இருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நிறைய கிராமங்கள்ல. ஸோ இதை வந்து ரொம்ப அழகா வெளிப்படுத்திருக்காரு.
கண்டிப்பா.
ரெண்டாவது கிராமப்புற காட்சிகளாகட்டும், சிங்கிள் ஷாட்லேயே அந்த அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் சிங்கிள் ஷாட்ல எடுத்த ஷாட்ஸ் எல்லாமே எல்லாமே சிங்கிள் ஷாட்.
ம். ஓகே.
எங்கேயுமே வந்து நூறு நூத்தம்பது ஆர்டிஸ்ட் மேல இருப்பாங்க அங்க. அத்தனை பேரையும் கவர் பண்ணி ஒரு சிங்கிள் ஷாட்ல எடுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம். பெரிய விஷயம்.
அதை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா ஹரிஷ், கண்டிப்பா எல்லாருமே வந்துட்டு இது தியேட்டர்ல பாக்குற சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடையாது. பட் ஓடிடில வந்திருக்கிறத வந்துட்டு எல்லாரும் பார்த்தாக்கா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுதான். ஏன்னா நிறைய ட்விஸ்டுகள் இருக்கிறதுனால நாமளும் வந்துட்டு நம்மளோட பங்குக்கு அதை பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த விமர்சனமே. ஆஹ் முக்கியமா இந்த தி- திரை
இல்ல, அமலேந்திர சௌத்ரி வந்து அவருடைய சினிமாட்டோகிராஃபில தான் அசத்தி இருக்காரு படத்தை. என்னை பொறுத்தவரை ஸ்டோரி ஓகே, பட் அது ஸ்கிரீன் பிளேயா மாத்தும் போது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேகிங்கா போறதை கொஞ்சம் மாத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே.
பட் ஸ்டோரியா வந்து பாக்குறப்போ ஓகேவா இருக்கு. அவர் வந்து அமலேந்திர சௌத்ரி அவருடைய சினிமாட்டோகிராஃபி எக்ஸ்பீரியன்ஸை எக்கச்சக்கமா கிடையாது. சிங்கிள் ஷாட்ல அத்தனை ஆர்டிஸ்ட் நிப்பாட்டி சிங்கிள் ஷாட்ல எடுக்கிறதெல்லாம் அசாத்தியமான விஷயம். ரெண்டாவது அந்த ரிச்சுவல்ஸை காட்டின விதம், கிளைமேக்ஸ் சீனை வந்து ஷூட் பண்ண விதமாகட்டும், எல்லாமே அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ரெண்டாவது மியூசிக் அவங்க பொறுத்திருக்கிற விதம், அந்த ஷார்ட்டுக்கு ஏ ஏற்ற வகையில அந்த பாட்டையும் பொறுத்திருக்காங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கும் அதுக்கேற்றபடி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுல இளைய இளையராஜா சார் ரொம்ப அழகா பயன்படுத்திருக்காங்க படத்துல அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அவருடைய இன்டர்வியூஸ், அங்கங்க வர அந்த இன்டர் இன்டர்லூட்ஸ் அதெல்லாம் வந்து அசாத்தியமான விஷயம். அவர் அந்த பொண்ணு வந்து அந்த என்ன சொல்றது, ஊர் தலைவருடைய பையனோட ரொமான்ஸ் பண்ற சீனுக்கு அந்த ஒரு இன்டர்லூடு, அதுக்கப்புறம் முரளி அந்த பையனோட பண்ற ரொமான்ஸ்க்கான இன்டர்லூடு, கனவு காண்றப்போ வர அந்த இன்டர்லூடு, கொலை பண்ற காட்சிக்கு அப்புறம் ஃபைனல் கிளைமேக்ஸ்ல ஒரு மியூசிக் வரும், அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்றது த்ரில்லிங்கா அந்த ப கிளைமேக்ஸை காட்டியிருக்கிறதுக்கு ரொம்ப அழகா மேட்ச் ஆயிருக்கு அதெல்லாம்.
கண்டிப்பா. சோ என்ன சொல்றது, மியூசிக் வந்துட்டு இன்னும் உயிர் கொடுத்துருக்கு அந்த படத்துக்குன்னுட்டு தான் சொல்லணும் நம்ம. சோ இதை
அண்ட் இஷிதா தேஷ்முக்கும் என்னை பொறுத்தவரை வந்து சுமனா நடிச்சதுல எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஃபைண்டுன்னு நான் நினைக்கிறேன். அந்த பொண்ணு வந்து சுமனா வாழ்ந்திருக்கு அந்த பொண்ணு ஆக்சுவலா ஒரு பெஸ்ட் ஃபைண்ட்.
ஓகே ஓகே.
என்னை பொறுத்தவரை மராத்தி இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெஸ்ட் ஃபைண்ட். ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல ரொமான்டிக்காகவும் நடந்துக்கு, ஒரு இடத்துல வந்து கிண்டல் பண்ணியும் பேசணும், இன்னொரு இடத்துல வந்து தன்னுடைய கேரக்டரா வந்து வாழ்ந்தும் காட்டணும். ஸோ ரொம்ப அழகா அந்த பொண்ணை பயன்படுத்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகா நடிச்சிட்டா.
होय. तरुणपणाला लागायचं बाकी राहिलंय काय?
அதே மாதிரி வந்து என்ன சொல்றது, யோகேஷ் ஷாஹோனி அவரும் வந்து அந்த என்ன சொல்றது, இந்த பொண்ணோட கணவரா ரொம்ப அழகாவே நடிச்சிருக்காரு. கிளைமேக்ஸ்ல தான் அவரோட அவருக்கு வந்து என்ன சொல்றது, இன்ட்ரெஸ்டிங்கான ரோலா அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி சர்ஜோ சர்ஜே ராவா வந்து நிஷாத் போயிர் நடிச்சிருக்காரு. அவரும் வந்து என்ன சொல்றது, அந்த ஊர் தலைவருடைய பையனா இந்த பொண்ணுக்கு சுமனுக்கு ஏங்குற ஒரு நபரா வந்து அங்கங்க அவரால் எங் எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமோ அங்கங்கெல்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மற்ற குவார்டர்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முன்னவே சொன்ன மாதிரி சந்தோஷ் திகா திவாருக்கு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் படமாலாம் எனக்கு தோணல. இது வந்து ஏற்கனவே ஆமா இது ஏற்கனவே நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
தெரியல, இது முதல் படம் மாதிரி தெரியல, ரொம்ப மெச்சூர்டா இருந்தது.
ஸோ அதனால என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல நல்ல படம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது இதுக்கு ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னா நான் வந்து கதை கருத்துருவாக்கம் ரெண்டுக்கும் வந்து பாராட்டணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ட்விஸ்ட் நிறைஞ்ச ஒரு கிரைம் த்ரில்லரா அதை அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால கதை கருத்துருவாக்கத்துக்கு ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுக்கலாம். அதே மாதிரி கதையை திரைக்கதையா மாற்றி அதை படமாக்குறதுல வந்து சில குறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே ஸ்லோவா இருந்துச்சு நான் சொன்ன மாதிரி. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பா கதை களத்தையும் அந்த கம்ப்ளீட்டா ஸ்க்ரீன் பிளேயை மாற்றி அமைச்சது அப்படிங்கிறதுனால three point five out of five தரலாம். டைரக்டிங் வைஸ் டைரக்ஷன் வைஸ் வந்து ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுக்கலாம். அதே மாதிரி மியூசிக்ல வந்து இளையராஜா சாருடைய music four point five out of five தரலாம். சினிமாட்டோகிராஃபிக்கும் four four out of five கொடுக்கலாம். ஸோ ஓவரால் டோட்டலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்துக்கு என்ன பொறுத்தவரை நான் four four out of five கொடுப்பேன்.
ஓகே, ஏன்னா அதுக்கான ஒர்த் அந்த படத்துல இருந்தது. என்ன என்ன சொல்றது, போய் பாத்தீங்கன்னா தான் படம் அது புரியும்ன்றது. இப்போ ஹரிஷ் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் செகண்ட் ஹாஃப்ல நிறைய ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் இருக்கிறது வந்துட்டு நமக்கு ஒரு என்கேஜ்டா வச்சுக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு அந்த அந்த ரிச்சுவல் என்ன ரிச்சுவல்ங்கிறத காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே என்ன ரிச்சுவல் அப்படிங்கிறத காட்டுறாங்க.
ரிச்சுவல்ஸ் பத்தி தான் அது.
ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஸ்லோவா போகுது.
ம்.
பட் அந்த ரிச்சுவல் புரிஞ்ச மராட்டியன்ஸ் வந்துட்டு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஓகே, அது விருப்பப்பட்டு பார்ப்பாங்க. கரெக்ட். அது நம்மளுக்கு வந்துட்டு இப்ப இந்த நலங்கு ஃபங்க்ஷன் அது இதுன்னு வர்றது வந்துட்டு நம்மளுக்கு தமிழ் அப்படின்றப்போ வந்துட்டு தமிழ் கலாச்சார இதுனாக்கா நம்ம இன்ட்ரெஸ்டா பார்த்திருப்போம்.
இங்க அந்த நலங்கு ஃபெஸ்டிவல் ஆகட்டும், கல்யாணம் ஃபெஸ்டிவல்னா அதெல்லாம் கம்ப்ளீட்டா நீங்க எதுவும் காட்டுற மாதிரி எனக்கு தெரியல. தமிழ் சினிமால வந்து ஆஹ் அப்பா பாக்குற பையனா வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு தாலி கட்டுற சீனு அதை முடிச்சுட்டா ஃபர்ஸ்ட் நைட் சீனு, அதை முடிச்சுட்டா அவங்க எப்படி வாழ்றாங்கிறதான் கதை.
ம்.
அதுதான் வந்து தமிழ் சினிமால.
அவ்வளவு.
பட் வந்து மராத்தியில அவங்களுடைய கல்ச்சரை இது பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லணும்னா கண்டோபா அப்படிங்கிற அந்த ஒரு தெய்வம், ஷிரடி சாய்பாபா கும்பிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கண்டோபா அப்படிங்கிற அந்த தெய்வம் பத்தியும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ஊர் காவல் தெய்வங்கள்ல ஒன்னா கண்டோபா இருக்கும், கண்டோபா பார்ப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த கண்டோபா வந்து மகிழ்விக்கணும், அப்பதான் வந்து அவங்க அந்த கண்டோபா வந்து இந்த மணமக்களை நேர்ல வந்து வாழ்த்துவாரு அப்படிங்கிறத அந்த ரிச்சுவலுடைய என்ன சொல்றது, அந்த ரிச்சுவலுக்கான காரணமே அதுதான். அதனாலதான் நடக்குது.
ஓகே.
ஸோ அந்த ரிச்சுவலை ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. பட் கம்ப்ளீட்டா ரிச்சுவல் காட்டினது அப்படிங்கிறதான் வந்து மற்ற லாங்குவேஜ் ஆடியன்ஸ்க்கு அது கொஞ்சம் லேகிங்கா இருக்கும். பட் மராட்டியன்ஸ்க்கு வந்து என்னை பொறுத்தவரை அதை இன்ட்ரெஸ்டிங்கா பார்ப்பாங்க மராட்டியன்ஸ்.
என்ஜாய் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ரிச்சுவல் அந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்துட்டு என்ஜாய் பண்ணிருப்பாங்கன்றதுதான். இப்ப அவங்கள விட வந்துட்டு தமிழ் மக்களும் வந்துட்டு இளையராஜாக்காக அந்த படத்தை என்ஜாய் பண்றாங்க அப்படின்றதா சொல்லுவோம். தயவு செய்து வந்துட்டு அந்த படத்தை பாருங்கன்றதுதான் கேட்டுக்கிறோம். ஆஹ் வேற என்ன இருக்கு ஹரிஷ் பேசுறதுக்கு?
நம்ம எல்லாம் பேசியிருக்கோம், படத்தை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டோம், எல்லாம் பேசிட்டோம். ஸோ இந்த படம் இளையராஜா அவர்களுக்கு வந்து மியூசிக் பண்ணாலே அந்த படம் ஹிட் அப்படிங்கிறப்போ, இப்படி ஒரு கதையில அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்போ, அது வந்து என்னை பொறுத்தவரை அந்த படம் மராட்டியில நல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா நான் விசாரிச்ச வரைக்கும் படம் நல்லா போயிட்டு இருக்கு, பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஆமா,
ஸோ அதனால வந்து இந்த மூவி இளையராஜா சார் அவர்களுக்கும் ஒரு பெருமை, இளையராஜா ஃபேன்ஸுக்கும் ஒரு பெருமை. ஏன்னா தமிழ் மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் கம்ப்ளீட்டா ஒரு மராத்தி மூவிக்கு மியூசிக் பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால வந்து அதுவும் தேனியில இருந்து ஒருத்தர் போய் பண்றாரு அப்படிங்கிறது இன்னும் பெரிய விஷயம்.
கண்டிப்பா
ஸோ அதனால வந்து இது மராத்தியன்ஸை விட தமிழியன்ஸ் கொண்டாட வேண்டிய படம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா
உங்களுக்கு கதை புரியும், கதை புரியணும் அப்படின்னா நீங்க கம்ப்ளீட்டா அந்த படத்தை பார்த்தா தான் கதை புரியும். நீங்க கம்ப்ளீட்டா பார்க்காம அந்த கதையை சுத்தமா புரிஞ்சுக்க முடியாது.
சுத்தமா புரியாது. சோ எல்லாரும் வந்துட்டு
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவ்வளவு பொறுமையை சோதிக்கும், அவ்வளவு கண்ட்ரோலா இருக்கணும். நீங்க பேஷன்ஸ் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோ கண்ட்ரோலா இருந்தாதான் அந்த படம் ஃபுல்லா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நான் பாக்குறதே நான் பாக்குறதே ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு சில நேரம் தூக்கத்தை வரவழைச்சிருச்சு. அவ்வளவு அவ்வளவு இதா இருந்துச்சு, போரிங்கா இருந்தது. பட் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பா போச்சு, பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
கண்டிப்பா
ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் அந்த கிரைம் த்ரில்லர் உங்களுக்கு நைட் எட்டு மணிக்கு இந்த பூஜை ஸ்டார்ட் பண்றாங்க, ரிச்சுவல் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா அது நைட் எட்டு டு பன்னெண்டு வரைக்கும் நடக்கிறதெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வருது.
ஓகே,
டு மார்னிங் சிக்ஸ் வரைக்கும் நடக்கிறதெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல கவர் பண்ணிருக்கு.
செகண்ட் ஹாஃப்ல வந்துருது.
ஸோ அந்த மிட் நைட்டுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறத கிரைம் த்ரில்லரா அழகா கொடுத்துருக்காரு.
சோ
பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம் படம்.
கண்டிப்பா எல்லாரும் பார்த்து மகிழுங்கள் அப்படின்றதும் அடுத்த படத்தை திரை விமர்சனத்தோட நானும் ஹரிஷும் உங்களை சந்தி. நன்றி.